ஹாய்ங்க, இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கனகாமரம் தான். நிறைய பேர் என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, சீட்ஸ் இருந்தால் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக சீட்ஸ் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோவாகவும் போடுறேன், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் மெசேஜும் நான் பண்ணுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கள்ளி வகையை சேர்ந்தது தான். ஆனால் என்ன கள்ளி செடி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து எங்களோட ரிலேட்டிவ் வீடு தாங்க. அங்கே தான் இந்த க்ரீன் கலர் கனகாம்பரம் பூவோட பார்த்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறதுல இன்னுமே பூ வைக்கலைங்க, பிளான்ட்டு மட்டும்தான் இருக்குது. அவங்க வீட்டில் அந்த பெரியானங்க நார்மலாக இருக்கிற வெள்ளை துளசி, வெள்ளை கலரில் இருக்கும்லங்க செண்பக மரம், அது வச்சுருந்தாங்க. அப்புறமேலு ஒரு பெரிய மரம் இருந்தது, அது ஒயலட் கலரில் குட்டி குட்டியாக பூ பூக்கும். ஆனால் ஹைட்டில் இருந்தது. என்ன மரம்னு சொல்லிட்டு தெரியலிங்க. அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற செம்பருத்தி செடி இருந்தது. அடுக்கு செம்பருத்தி செடியில் பூ இல்லைங்க. நாட்டு செம்பருத்தி செடியில் ஒன்று ரெண்டு பூ இருந்தது. ஸோ அதை நான் ஹேர் ஆயிலுக்கு வேணும்னு சொல்லிட்டு பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி தாங்க. இந்த நம்ம ம மணி பிளான்ட்லாம் வளர்ப்போம்ல, அது மாதிரி இப்படி தான் இருந்தது. ஆனால் இதில் வந்து சீட்ஸ் எடுக்கவே முடியலைங்க. இந்த க்ரீன் கலர் கனகாமரத்தில் என்னன்னே தெரில, ரெண்டே ரெண்டு பூக்கள் தான் இருந்தது. பூக்களும் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கே. ரெண்டு பூ இருந்தாலும் அந்த செடியில் அந்த பூ வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த ராமர் கலர் க்ரீன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சூப்பராக இருந்தது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸு அது வந்து ஒரு பாட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச லைட் பிங்க் கலரும் ரெட் கலர்லேயும் ஒரு ரெண்டு கட்டிங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். டேபிள் ரோஸ் மேக்ஸிமம் நம்ம கட்டிங்ஸ் சும்மா ஒரு இது வச்சாலே போதுங்க, ஃபுல்லாகவே இந்த பாட் ஃபுல்லுமே படர்ந்துருது. ஒன்றே ஒன்று தான் வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு கட்டிங்ஸு. அதுவே பார்த்திங்கன்னா மிங்கிள் ஆகிட்டு அந்த ஆரஞ்சு வித் பிங்க் கலர் வந்து அதுவே அவங்க வந்து நட்ட வைக்கவே இல்லை, பட் அந்த கலர் வந்துடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஸ்து பூ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுங்க. வீட்டு முன்னாடி நம்ம வாசல் முன்னாடி வச்சோம்னா வீட்டில் ஏதாவது வாஸ்து ப்ராப்ளம் இருந்தால் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க இந்த பூவெல்லாம் வச்சா சரியாகுமா அப்படின்னு. உண்மையாலுமே நம்பிக்கை இருக்கிறவங்க செய்கிறாங்க. அவங்க நம்பிக்கையை நம்ம கெடுக்க வேணாம். நமக்கு பிடிக்கலன்னா நம்ம செய்யாமல் விட்டுடலாம், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த பூ பார்க்குறக்கே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. நான் ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அங்கே நிறைய வெள்ளை கரிசலாங்கண்ணி, நீர் பிரம்மியெல்லாம் இருந்தது. ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ஃப்ளார் பேர் வந்து சொன்னாங்க, டேர்ட்டில் என்னமோ ஒரு பேர் சொன்னாங்களே, சாரிங்க மறந்துட்டேன். நான் ஒரு ஷார்ட்ஸில் நான் கண்டிப்பாக நான் போடுறேன். எனக்கு கண்டிப்பாக ஞாபகம் இல்லை, நான் நிச்சயமாக நான் போடுறேன். ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பெரிய பூக்கள் மட்டும் விதைக்கி விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு பூ வந்து வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுட்டு நான் வந்துட்டேங்க, பறிக்க வேணாம் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரே ஒரு பூ மட்டும் விதைக்காக விட சொல்லியிருக்கேன், விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட ஒருத்தங்க விதை கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா கல்வாழை, ரெட் கலர் கல்வாழைங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. யாருக்காவது கல்வாழை பிளான்ட்டோ இல்லை கிழங்கோ வேணும் அப்படின்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ண. பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாசல் முன்னாடி அழகுக்காக வைப்போம்ல அந்த பிளான்ட்டு தான். பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும், ரொம்ப டக்கு டக்குன்னு பூத்துட்டே இருக்கும். மொக்கு வச்சுட்டு மொக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த இந்த செடியில் வந்து பூ இருந்துக்கிட்டே இருக்கும், பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். கல்வாழையிலே இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி. நிறைய கல்வாழை வெரைட்டி இருக்குங்க, இதில் அது ஒரு வகை தான். தேங்க்யூங்க, பாய்.